Hi friends, welcome to my channel. வீட்டில் இருக்கும் இடங்கள்லையே மிகவும் முக்கியமான இடம்னு பார்த்தீங்கன்னா அது சமையலறை தான். காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்குமே பெண்கள் அதிகமாக இருக்கிறது சமையலறையில் தான். சமையலறையை பெண்களுக்கான தனி உலகம் அப்படின்னு சொல்லலாம். சமையலறையில் செய்ய வேண்டிய வேலைகளை சுலபமாக்க சில எளிய குறிப்புகளை பெண்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும், கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த மாதிரி பெண்களோட வேலையை சுலபமாக்கும் குறிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமையல் செய்ய பயன்படும் மசாலா பொருட்களை போட்டு வைக்கிறதுக்கு கண்ணாடி பாட்டில்களை சுத்தப்படுத்தி தேவையான நேரத்தில் உபயோகப்படுத்துவதற்காக அதிக நாட்கள் அப்படியே எடுத்து வச்சிருவோம். சில நாட்கள் கழித்து அந்த பாட்டிலை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு வித கெட்ட வாசனை வரும். அந்த மாதிரி கெட்ட வாசனை வராமல் இருக்கிறதுக்கு தாங்க இந்த டிப்பு. அதுக்கு நியூஸ் பேப்பரோ அல்லது இந்த மாதிரி நோட்டு பேப்பரோ எடுத்துக்கோங்க. நான் வந்து நோட்டு பேப்பர் தான் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த பேப்பரை நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பேப்பரை இந்த மாதிரி நல்லா சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு இந்த கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னாலே போதுங்க, அந்த கெட்ட வாடையெல்லாம் வீசாமல் இருக்குங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் தலைக்கு தேய்க்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுருப்போங்க. நாங்கள் வந்து எப்போவுமே செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் வாங்கி வச்சுக்குவோங்க. நீங்கள் எந்த மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதிகப்படியான தேங்காய் எண்ணெய் வாங்கி அப்படியே நீண்ட நாட்கள் வச்சுருந்தோன்னா அதிலிருந்து ஒரு வித வாடை வர ஆரம்பிக்குங்க. அதுக்கு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் வாங்கி வந்த உடனே அதில் ஒரு ஸ்பூன் மிளகை போட்டு வச்சிட்டா போதுங்க. அந்த மாதிரியான ஒரு வித கெட்ட வாடை வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, தேங்காய் எண்ணெயில் இந்த மாதிரி மிளகு போட்டு நாம் தலைமுடிக்கு யூஸ் பண்ணும்போது தலைமுடியில் பொடுகு இருந்தால் கூட அது சரியாகுங்க. நம்ம தலைமுடியோட வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த எண்ணெய். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை மாவை அரைச்சி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போங்க. அடுத்த நாள் காலையில் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தோன்னா அந்த மாவு முழுசும் அப்படியே பொங்கி ஃப்ரிட்ஜில் வழிஞ்சிருக்கோங்க. அதுக்கு மாவு இந்த மாதிரி பொங்கி வழியாமல் இருக்கிறதுக்கு தாங்க இந்த டிப்பு. அதுக்கு நான் வந்து வாழை இலை தாங்க எடுத்திருக்கேன். சின்னதாக ஒரு துண்டு வாழை இலை அதில் இருந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து சுத்தமாக கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி மாவு மேலே வாழை இலையை கவிழ்த்து வச்சிட்டிங்கன்னா போதுங்க, மாவு இனிமேல் பொங்கி வழியாமல் இருக்கும். இந்த வெயில் காலத்துலலாம் இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மாவு டக்குன்னு புளிச்சு பொங்கி கீழே ஊற்றுங்க. தேவைப்பட்டால் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு அதிக அளவில் கடையில் வாங்கி நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போங்க. அப்படி இல்லைன்னா நாமளே வாங்கி அரைச்சி வீட்டில் இந்த மாதிரி நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போங்க. கோதுமை மாவு நீண்ட நாட்களுக்கு புழு பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தாங்க இந்த டிப்பு. அதுக்கு நான் வந்து தூள் உப்பு தாங்க எடுத்திருக்கேன். இந்த தூள் உப்பை இந்த கோதுமை மாவில் கொஞ்சமாக எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா அதில் புழு பூச்சி பிடிக்காம ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. நாம் எப்படி வச்சோமோ அதே மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இதுக்கு இன்னொரு டிப்பும் இருக்குங்க. அதுக்கு நான் வந்து ஆறு காய்ந்த பூண்டு பல் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து கோதுமை மாவு மேலே போட்டு விட்டாலே போதுங்க. இதுக்கும் புழு பூச்சியெல்லாம் வராதுங்க. மறந்து கூட ஈரமான பூண்டை போட்டுறாதீங்க. இதுக்கு வந்து காஞ்ச பூண்டு பல் தாங்க தேவை. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையிலேருந்து ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. அதை கழுவிட்டு சாப்பிடணுமே அப்படின்றதுக்காண்டி வெறுமனே தண்ணியில் ஒரு கழுவு கழுவிட்டு அப்படியே கட் பண்ணிட்டு சாப்பிடுவோங்க. அந்த மாதிரி தண்ணியில் கழுவுனா மட்டும் பத்தாதுங்க. இப்போது இந்த திராட்சையை ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வடிச்சிட்டு வேறு தண்ணியை ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தூள் உப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டு பாருங்க. எப்பவுமே எந்த ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தாலும் வந்த உடனேயே மஞ்சத்தூள், தூள் உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ஃப்ரூட்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி ரசாயனம், பூச்சிக்கொல்லி, கெமிக்கல் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே கெடுதலுங்க. அதனால் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தால் எப்பவுமே இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வீட்டில் கரண்ட் இல்லாமல் போனால் நிறைய பேர் வீட்டில் இன்வெர்ட்டர் இருக்குங்க. அந்த மாதிரி இன்வெர்ட்டரும் இல்லாத சமயத்தில் அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மெழுகுவர்த்தி வாங்கி வச்சுருப்போங்க. மெழுகுவர்த்தி நிற்காம ரொம்ப நேரம் எரியறதுக்கு தாங்க இந்த டிப்பு. மெழுகுவர்த்தியை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்கு அடியில் இருக்கும் ட்ரேயில் வச்சு பாருங்க. இந்த மாதிரி செய்யறதுனால மெழுகுவர்த்தியில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்ச மெழுகுவர்த்தியை ஏற்றும் போது அரை மணி நேரம் எரியும் மெழுகுவர்த்தி கூட தொடர்ந்து ஒரு மணி நேரம் நின்று எரியும். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்த எல்லா பயனுள்ள குறிப்புகளும் உங்கள் வீட்டு சமையல் அறையில் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த எளிய குறிப்புகளை அனைவருமே உங்கள் வீட்டில் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.